81 ஏ இன் ப இத் து 80 ஒ இன் று 1 81. 82 ஏ இன் ப இத் து 80 இ ர இன் டு 2 82. 83 ஏ இன் ப இத் து 80 மு இன் று 3 83. 84 ஏ இன் ப இத் து 80 நா இன் கு 4 84. 85 ஏ இன் ப இத் து 80 ஐ இன் து 5 85. 86 ஏ இன் ப இத் து 86 6 86. 87 ஏ இன் ப இத் து 87 7 87. 88 ஏ இன் ப இத் து 80 ஏ it to 8 88. 89 ஏ இன் ப இத் து 80 ஒ இன் ப து 9 89. 90 தொ இன் நூ று 90. 81 ஏ இன் ப இத் து 80 ஒ இன் று 1 81. 82 ஏ இன் ப இத் து 80 இ ர இன் டு 2 82. 83 ஏ இன் ப இத் து 80 மு இன் று 3 83.
84. ஏ இன் ப இத் து 80 நா இன் கு 4 84. 85. ஏ இன் ப இத் து 80 ஐ இன் து 5 85. 86. ஏ இன் ப இத் து 86 6 86. 87. ஏ இன் ப இத் து 87 7 87. 88. ஏ இன் ப இத் து 80 ஏ it to 8 88. 89. ஏ இன் ப இத் து 80 ஓ இன் ப து 9 89. 90. தோ இன் நூ று 90.